வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு இழப்பில்லாத விபத்துக்கள். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். யமுனாவின் கண்ணெதிரே ஒரு சரித்திரம் தொடர்கிறது. காலங்கள் அப்படியொன்றும் பெரிசாய் மாறிவிடவில்லை. அன்று 20 வருஷங்களுக்கு முன் இதே மாதிரி யமுனா தன் தந்தையின் காலில் விழுந்து யாசித்திருக்கிறாள். இன்று இவள் மகள் பிரபா தன் தந்தையிடம் மன்றாடிக் கொண்டிருக்கிறாள். ச்சே, இந்த ஆண் பிள்ளைகளுக்கு எங்கிருந்துதான் இப்படியொரு முரட்டு சுவாபம் வருமோ? இது என்ன கொத்தடிமைத்தனம்? சமையலறையை கழுவியபடியே மகளுக்கும் கணவனுக்கும் இடையே நடக்கும் பேச்சையே யமுனா கவனிக்க, அப்பா என்ன, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்ப்பா. பின்னே எப்ப வேணும்? இதற்கு அவள் பதிலளிக்கவில்லை. தலை குனிந்து நிற்கிறாள். விழிகளில் இருந்து புறப்பட்ட கண்ணீர் பொட்டென தரையில் உதிர, நின்ற இடத்திலிருந்தபடியே கால் பெருவிரலால் தரையில் விழுந்த கண்ணீர் பொட்டுக்களை ஒன்று சேர்க்கிறாள் அவள். யமுனாவுக்கு தெரியும் தன் மகளின் மனசு என்ன பாடுபடும் என்று. கண்முன் 20 வருஷத்துக்கு முன் நடந்த சம்பவங்கள் படமாய் விரிகின்றன. எத்தனை கெஞ்சி இருக்கிறாள் அவள். அம்மா, அத்தை பிள்ளை எனக்கு வேண்டாம், அவருக்கு படிப்பு போதாது. இதை உங்க அப்பா கிட்ட யாருமா சொல்றது? நீதான் சொல்லணும். எனக்கு பிடிக்கலை. எங்க ரெண்டு பேருக்கும் துளி கூட பொருத்தமில்லை. என் சிநேகிதிங்க எல்லாரும் சிரிப்பாங்க. உண்மைதான், யமுனாவுக்கும் ரகுபதிக்கும் கடுகளவு பொருத்தம் கூட இல்லைதான். உருவத்தில் பொருந்தாவிட்டாலும் பரவாயில்லை, குணத்திலும் இருவரும் இருவேறு துருவங்கள். யமுனா சிறு குழந்தையை கூட அதட்டி பேச மாட்டாள். அப்படியொரு மென்மையான சுபாவம். ஆனால் ரகுபதி அப்படியில்லை. படிப்பு இல்லாவிட்டாலும் தலைக்கணம் நிறைய இருந்தது. அந்த கால மைனர் கேட்க வேண்டுமா? மயில் கண் வேஷ்டியும் விசிறி மடிப்பு அங்கவஸ்திரமும் கழுத்தில் புலிநகம் கோர்த்த சங்கிலியுமாய் ஊரையே ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருந்தார். வாயில் வெற்றிலையும் புகையிலையும் மட்டும் இல்லை, அசிங்கமான இரட்டை அர்த்தம் தொனிக்கும் பேச்சும் சதா நடமாடும். பணத்தால் எதையும் சாதித்து விடலாம் என்கிற திமிர் கொஞ்சம் நிறையவே. இவருக்கெல்லாம் கல்யாணம் அவசியமே இல்லை. ஆனால் யமுனாவின் தந்தை அப்படி நினைக்கவில்லை. இவள் பிறந்ததுமே தன் அக்கா பிள்ளை ரகுபதிக்குத்தான் இவளென்று தீர்மானித்து விட்டார்.
உறவுதான் என்றாலும் சீர்சனத்திக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. கல்யாணத்தின் போது யமுனா பள்ளிப்படிப்பை முடித்திருந்தாள். ரகுபதி 8வதோடு படிப்புக்கு முழுக்கு போட்டு விட்டார். அந்த காலத்திலேயே யமுனாவுக்கு பற்பல ஆசைகள். கல்லூரியில் தான் படிக்காவிட்டாலும் தனக்கு வருபவனாவது கல்லூரி படிப்புடன் கௌரவமான வேலையில் இருக்க வேண்டும். பணக்கார மாப்பிள்ளையை விட படித்த மாப்பிள்ளையை இவள் அதிகம் விரும்பினாள். அழகான கணவனை விடவும் அன்பான கணவன் தனக்கு வேண்டுமென நித்தம் கனவு கண்டாள். யமுனா பாடுவாள். இனிமையான ஸ்வரமான கர்நாடக இசையை முறைப்படி பயின்றிருக்கிறாள். வருபவனுக்கு இசையறிவு இல்லாவிட்டாலும் ஓரளவு ரசனையாவது இருக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டாள். தான் செய்யும் சின்ன சின்ன கைவேலைகளை அவன் பாராட்டாவிட்டாலும் அதற்கெல்லாம் தடை போடாமலாவது இருக்க வேண்டுமென ஆசைப்பட்டாள். குறைந்தபட்சம் அவளது கை சமையலை தினமும் இல்லாவிட்டாலும் அவ்வப்போது சிலாகிக்கிற பாங்காவது புருஷனுக்கு இருக்க வேண்டுமென உள்ளூர கனவு கண்டாள். இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கே இருக்கக்கூடிய நியாயமான ஆசைகள் இல்லையா? இதில் எது தவறான ஆசை? அவளுக்கு தெரியும், ரகுபதிக்கு படிப்பில் நாட்டம் உள்ளவர்களை கண்டாலே பிடிக்காதென்பது. யமுனா 8வதுக்கு மேல் பள்ளிக்கே போகக்கூடாது என்று குதி குதியென குதித்தவர். பெரிய படிப்பு படிச்சிட்டா, அதான் தலை கழுத்துல நிற்க மாட்டேங்குது. இப்படி சிறு வயதிலேயே சாடையாய் ஏசியிருக்கிறார். நவராத்திரி முதலிய பண்டிகை காலங்களில் இவள் அத்தை வீட்டுக்கு போனால் அத்தை சுவாமி முன் உட்கார்ந்து பாட சொல்லுவாள். தன் வருங்கால மருமகளின் குரல் இனிமையை பற்றி அக்கம் பக்கத்தவரிடையே பறைசாற்றிக் கொள்ள அவளுக்கு பிடிக்கும். ஆனால் யமுனா பாடிக்கொண்டிருந்தால் ரகுபதி உள்ளேயே வரமாட்டார். இதோ பாரு அம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த ஆட்டப்பாட்டம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிட சொல்லு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்படி யமுனாவின் முகத்தில் அடித்தாற் போல சொல்லுவார். இதெல்லாம் எதனால்? நெஞ்சுக்குள்ளேயே பொங்கி கொப்புளிக்கும் தாழ்வு மனப்பான்மையினால்தான். யமுனாவுக்கு இது புரிந்தது. ஆனால் அவள் அப்பாவுக்கு இது புரியவில்லையே. ரகுபதியை இவள் வேண்டாமென மறுத்ததற்கு அவர் என்னவெல்லாம் பேசினார்? எவனை மனசுல வச்சுக்கிட்டு நீ இவனை வேண்டாம்னு சொல்றே, அதை முதல்ல சொல்லு. அப்பா, என்னப்பா இது? என்னங்க, அவ சின்ன குழந்தை மாதிரி, அவகிட்ட போய் பேசுற பேச்சா இது?
நீ சும்மா இருடி, எல்லாம் முன்னால தான் வந்தது. அப்பவே ரகுபதி சொன்னான், யமுனாவை மேலே படிக்க வைக்கிறது எனக்கு பிடிக்கலைன்னு. அப்பவே நான் இவ படிப்பை நிறுத்தி இருக்கணும். உன் பேச்சை கேட்டு இவளுக்கு இடம் கொடுத்தேன் பாரு, என் புத்தியை செருப்பால அடிக்கணும். குழந்தை குழந்தைன்னு ரொம்பத்தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாதே. இந்த குழந்தை இன்னைக்கு சொந்த அத்தை மகனே வேண்டாம்கறா. நாளைக்கு நம்ம ஜாதியில இல்லாம குலத்துல இல்லாம எவனையாவது இழுத்துக்கிட்டு வந்து நிக்க போறா. அப்ப தெரியும் உன் குழந்தையோட வண்டவாளம். உனக்கென்ன, ஒரு பாட்டம் அழுது தீர்த்துட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்து வைப்பே. என் பாடு இல்லே சிங்கி அடிக்க போறது. எத்தனை வசவுகளை சுமந்தாள் யமுனா. இவளது பிடிவாதத்தினால் எரிச்சலடைந்த அப்பா மகா சாதுவான அம்மாவையும் வம்புக்கு இழுத்த போதுதான் அவளால் தாங்க முடியவில்லை. ஊமை கோட்டா நாட்டம் வாயை திறக்காம அழிச்சாட்டியம் பண்றதுல அம்மாவையே கொண்டிருக்கா பொண்ணு. பொண்ணு வழிக்கு வரலேன்னா அம்மாக்காரி அதட்டி மிரட்டி அவளை வழிக்கு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு இவளும் அவ பேச்சுக்கு தாளம் போட்டா? இத பாரு, இவ மாத்திரம் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலே, அப்புறம் இவ ஆயுசுக்கும் இவ ஜாதகத்தை நான் தூக்க மாட்டேன். அம்மாவாச்சி பொண்ணாச்சி எப்படியோ போங்க, இவ கல்யாணத்துக்கு ஒரு தம்பிடி கொடுக்க மாட்டேன். எல்லாம் உன்னால தாண்டி, உன்னாலதான். இவ எனக்கு பிறந்த பொண்ணாயிருந்தா நான் சொல்றதை கேட்கணும். இத்தனை வார்த்தைகளுக்கு பிறகு நெஞ்சு முழுக்க சுமையாய் கண்களில் இருந்த கனவுகளை கண்ணீரில் கரைத்தபடி மணப்பந்தலில் உட்கார்ந்தவள்தான் யமுனா. ரகுபதி தம் ஆதிக்கத்தை பரிபூரணமாக மனைவி மீது செலுத்தினார். அப்பப்பா, என்ன வாழ்க்கை இது! ஆயுசுக்கும் சிறையில் அடைத்தாற் போல. புருஷனிடம் அடியுதைப்படுவதுதான் சித்திரவதை என்று இல்லை. யமுனா அனுபவித்ததும் கொடுமைதான். ரகுபதி திருமணமான புதிதில் இவளை ஒரு வாரப்பத்திரிகை கூட படிக்க அனுமதித்ததில்லை. என்ன கலெக்டர் புத்தகமும் கையுமா உட்கார்ந்திருக்காங்க? சும்மாதான், பொழுது போகலை. பொழுது போகலைன்னா ராத்திரிக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசி. இல்லாட்டா ராமாயணம் பாரதம் படி. அந்த கால பொண்ணுங்க எப்படி புருஷனுக்கு அடங்கி இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்க. இதற்கு பின் அவள் வாரப்பத்திரிகை எதையும் விரலால் கூட தொடுவதில்லை. பிரபா பிறந்த பின் இந்த கட்டுப்பாடுகள் இன்னும் அதிகமாயிற்றே தவிர குறையவில்லை. குழந்தைக்கு பாடத்தில் ஏதேனும் சந்தேகம் வந்து அம்மாவிடம் புத்தகமும் கையுமாய் ஓடி வந்தால் அதற்கு ஓர் எரிச்சல். அன்று முழுக்க காரணமில்லாமல் எரிந்து விழுவார். எடுத்ததற்கெல்லாம் ஆமா நீ பெரிய மேதை சொல்ல வந்துட்டா என்பார். உனக்கு 4 எழுத்து படிச்ச திமிர் என்பார். சிறுமிக்கு ஒரு நாள் பாட்டு சொல்லிக் கொடுக்க போய் யமுனா வாங்கிய அர்ச்சனை கொஞ்ச நஞ்சம் அல்ல. பாட்டு சொல்லிக் கொடுக்கிறியாகளாக்கும் மகளுக்கு.
அவ ஸ்கூல்ல பாட்டு போட்டியாம், கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டா. உடனே நீங்கள் சுருதி பெட்டியை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டீங்களாக்கும். டான்ஸும் பாட்டும் குடும்ப பெண்ணுக்கு எதுக்குடி? அவ என்ன கச்சேரி பண்ண போகிறாளா நாளைக்கு? எங்கள் அக்காவை மகனை கட்டிக்கிட்டு கிராமத்தில் போய் அடங்கி ஒடுங்கி குடும்பம் நடத்த போகிறா. உன்னை மாதிரி அவளையும் அல்டாப்பா வளர்க்காதே. ஆமாம் சொல்லிட்டேன். அன்றிரவு பிரபா அழுது அழுது முகம் சிவந்தாள். அம்மா, அப்பா ஏன் இப்படி இருக்காரு? இவரோட என்னம்மா நீ இத்தனை வருஷம் குப்பை கொட்டினே? சு, அப்படியெல்லாம் துடுக்குத்தனமாக பேசக்கூடாது பிரபா. என்னமோ அவருக்கு இந்த பாட்டு படிப்பு, அதுவும் பொண்ணுங்க இதில் எல்லாம் பிரகாசிக்கிறது பிடிக்கலே. பொண்ணுன்னா குடும்ப பாங்காய் இருக்கணும்னு விரும்புகிறாரு. பாட்டும் படிப்பும் கற்றுக்கிட்டவங்க யாரும் குடும்ப பாங்காய் இல்லையா? இதற்கு என்ன பதிலை சொல்வாள் யமுனா? இன்று அவள் காலங்கள் முழுதும் தீர்ந்து விட்டன. பிரபாவுக்காவது படித்த பண்புள்ள உழைத்து சம்பாதிக்கும் கணவன் வரவேண்டுமென இவள் ஆசைப்படுகிறாள். இவளின் நியாயமான ஆசைகள் கூட ஏன் நிறைவேறாமல் போகிறது? பிரபாவை பள்ளிப்படிப்பு முடிந்தவுடனேயே தன் அக்காள் மகனுக்கு மணம் முடிக்கத்தான் ஒற்றை காலில் நின்றார் ரகுபதி. அப்பொழுது அக்காள் இது பற்றி முகம் கொடுத்து பேசும் நிலையில் இல்லை. பிள்ளை பிசினஸ் செய்து லட்சம் லட்சமாக வாரி கொட்டப் போகிறான் என்கிற மிதப்பில் இருந்தாள். இருக்கட்டுமே, இப்ப என்ன அவசரம் என்று தட்டி கழித்து கொண்டிருந்தாள். பிரபா வீட்டிலேயே உட்கார்ந்திருக்க பிடிக்காமல் பக்கத்தில் இருந்த தட்டெழுத்துப் பள்ளியில் சேர்ந்தாள். ரகுபதிக்கு இதில் இஷ்டமில்லைதான். இருப்பினும் இவர் நிலைமை இப்போது கொஞ்சம் மோசம். மயில்கண் வேஷ்டியும் விசிறி மடிப்பு அங்க வஸ்திரமும் போய் இன்று நாலு முழ வேஷ்டியும் மேல் துண்டுமாக சீட்டும் குதிரையும் சாப்பிட்டது போக நாலு முழ வேஷ்டி மிஞ்சியதே அதிசயம். அதனால் தானோ என்னமோ பிரபாவின் தட்டெழுத்து படிப்பு அவர் கண்களில் அவ்வளவாக தட்டுப்படவில்லை. இப்பொழுது உச்சாணி கிளையிலிருந்த அக்காள் இறங்கி வந்திருக்கிறாள். பிள்ளை லட்ச லட்சமாக சம்பாதித்தானோ இல்லையோ, எல்லாவிதமான கெட்ட சகவாசங்களுடன் ஊரை சுற்றி கடனுடன் வீட்டோடு உட்கார்ந்திருக்கிறான். இவனை நம்பி யார் பெண்ணை கொடுப்பார்கள்? ரகுபதி, நமக்குள்ள என்ன, இப்பத்தான் அவன் கல்யாணத்துக்கு தலையாட்டியிருக்கான். எனக்கும் வெளியிலிடத்துல பொண்ணு எடுத்த அத்தனை சம்மதம் இல்லை. அவ்வளவுதான். ரகுபதி காரியத்தில் இறங்கிவிட்டார். அன்று யமுனா அவள் தகப்பனிடம் வாங்கிய அதே வசைமொழிகளை தானும் சுமந்து கொண்டு பிரபா முள்மேல் நிற்பது போல தவியாய் தவிக்கிறாள். தாயும் மகளுமாய் இரவில் ஒரே போர்வையில் முடங்கும் பொழுதுதான் துக்கத்தை பரிமாறிக்கொள்ள முடிகிறது.
அழாதே பிரபா, அப்பாவோட பிடிவாத குணம்தான் உனக்கு தெரியுமே. இவர் பிடிவாதத்துக்கு நீ தான் பைத்திய மாட்டம் அடங்கி போனே. நான் எதுக்கு அடங்கணும்? அவரை பகைச்சிக்கிட்டு உனக்கு எப்படி நான் கல்யாணம் பண்றது பிரபா? இவர் எதுவும் செய்ய வேண்டாம். ஒரு காசு செலவில்லாம எங்க இன்ஸ்டியூட் இன்ஸ்ட்ரக்டர் அதாம்மா வாத்தியார் முரளி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாரு. அப்பா கிட்ட கேட்க வரட்டுமான்னு கேட்டார். எனக்குத்தான் என்ன பதிலை சொல்றதுன்னு தெரியல. ஒரு கணம் ஸ்தம்பித்து விட்டாள் யமுனா. தன் காலத்தில் தன்னால் முடியாத ஒன்றை தன் மகள் இன்று சாதித்து விட்டாளே என்கிற சந்தோஷப் பெருமை இருட்டில் கூட முகம் முழுக்க தகதகிக்கிறதே. இருந்தாலும் உள்ளூர ஒரு நெருடல். அந்த முரளியா? யமுனா முரளியை பார்த்திருக்கிறாள். ஒரு நாள் வீட்டு வாசல் வழியே அவன் போன போது பிரபா அவனை ஜன்னல் வழியே தாய்க்கு அடையாளம் காட்டியிருக்கிறாள். சக்கர வண்டியில போறாரே, நடக்க முடியாது. ஆனா அவர் செய்யற வேலைய நம்மளால செய்ய முடியாது. அவரோட அறிவும் நமக்கெல்லாம் வராதும்மா. அவர் பேசி நீ கேட்கணும். எல்லா விஷயமும் தெரியும். ஆல்ரவுண்டர். இவர் சம்பாதிச்சுதான் இவரோட தங்கை தம்பிகளை எல்லாம் முன்னுக்கு கொண்டு வந்திருக்காரு. என்னால் இவங்களுக்கு காசை சேர்த்து வைக்க முடியாது. ஆனா கல்வியை தர முடியும்னு அடிக்கடி சொல்வாரு. அன்று பிரபாவின் வார்த்தைகளில் ஒளிந்திருந்த பெருமை இன்று யமுனாவுக்கு புரிந்து போயிற்று. மகளை இழுத்து அணைத்து அவளது நெற்றியில் முத்தமிடுகிறாள். பிரபா, பின்னாலே அவர் ஊனம்னு மனசு வருத்தப்படக்கூடாது. எதுக்கு சொல்றேன்னா, நீ அப்படி நினைக்க ஆரம்பிச்சா உன் வாழ்க்கையை விட அவன் வாழ்க்கைதான் அதிகமா பாதிக்கப்படும். இப்ப நீ சொல்றையே, எங்களுக்குள்ள இந்த விஷயம் பிரமாதமா தோணினதே இல்லை தெரியுமோ? அவர் எனக்கு நல்ல சிநேகிதர். பார்க்க போனா என்னோட படிப்பறிவும் பகுத்தறிவும் தான் அவர் முன்னால ஊனமா எனக்கு தோன்றது. அப்பா கிட்ட எப்படி சொல்றதுமா? நான் சொல்றேன், நீ கவலைப்படாதே. எப்படி எப்படிமா? எப்படியோ எப்படியாவது. யமுனா அழுத்தம் திருத்தமாக கூறுகிறாள். நெஞ்சுக்குள் புதுசாய் ஒரு பலம் புகுந்தாற்போல. எவனோ நொண்டி, அவனுக்கு என் பொண்ணை தர்றதாவது? இந்த கல்யாணம் நடக்காது. நாளைக்கே என் அக்காவை வரவழைக்கிறேன். ஆவணியில கல்யாணம். நடுவுல ஏதாவது பேசுனீங்க பல்லை தட்டிடுவேன். அனாவசியமா கத்தாதீங்க. புருஷனோட வாழ போறது அவளா நீங்களா? உன்னை இத்தனை தூரம் பேச விட்டதே தப்பு. என் அனுமதி இல்லாம அவ இந்த வீட்டு வாசப்படி இறங்கட்டும், பாத்துக்கிறேன். பிரபா, நீ கிளம்பு. இவர் என்ன செஞ்சிடுவாருன்னு பார்க்கலாம்.
ஏய், நீ மட்டும் நான் பெத்த மகளாயிருந்தா உள்ளே போ சொல்றேன். இல்லே எவனுக்கோ பிறந்திருந்தவளாயிருந்தா இப்பவே கிளம்பு சொல்றேன். பிரபா ஓவென அழுகிறாள். என்னதான் துணிச்சல் மிகுந்த பெண்ணென்றாலும் ரகுபதியின் இந்த வார்த்தைகளை எப்படி மீறுவாள்? அம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம். இந்தா நீ சும்மா இரு. என்னங்க, அவ உங்களுக்கு பிறந்தவ இல்லை. நிஜமாகவே இவ உங்களுக்கு பிறந்தவ இல்லை. இப்ப அவ வெளியில போகலாமில்ல? கிளம்புடி. என்னது? அதிர்ந்து விட்டார் ரகுபதி. ஏன் பிரபாவுந்தான். என்ன வார்த்தை சொல்லிவிட்டாள் அம்மா? சுயநினைவுடன் தான் சொல்லுகிறாளா? பின்னே என்னங்க, ஆன்னா ஊன்னா நீங்களும் உங்கள் இனத்தைச் சேர்ந்தவங்களும் இந்த ஒரு வார்த்தையை எனக்கு பிறந்த மகளானா இதை உபயோகிச்சுக்கிட்டே வேண்டியது. ஏதோ ஒரு நம்பிக்கையில தானே இதை சொல்றீங்க. என் கல்யாணத்துக்கு முன்னால எங்க அப்பா இதே வார்த்தையை சொன்னாரு. நான் அடங்கினேன். இப்ப நீங்க சொல்றீங்க. ஆனா பிரபா அடங்க வேண்டியதில்லை. அவ உங்க பொண்ணு இல்லேதான். என்னை என்ன செய்யணுமோ செஞ்சுக்குங்க. உன்னை அடிச்சு விரட்டுவேன். சந்தோஷம். அவள் சொல்லி வாய் மூடும் முன் செவிப்பறை கிழிந்து விடுவது போல பளாரென ஓர் அறை. ரகுபதியின் அறையின் வேகம் தாழாமல் யமுனாவின் கடைவாய்ப்பல் உடைந்து ரத்தம் கொடகொடவென கொட்டியது. அம்மா! வெலவெலத்து நின்ற மகளை கைப்பிடியாய் இழுத்துக்கொண்டு வெளியே வந்த யமுனா உப்பாய் கரித்த ரத்தத்தை தூவென துப்பிவிட்டு மகளை பார்த்து சிரிக்கிறாள். பிரபா, 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தும்பாங்க. நான் என் மக கல்யாணத்துக்காக ஒரே ஒரு பொய் சொன்னேன். இத்தனை வயசுக்கு மேல இவர் என்னை தள்ளி வைக்கிறதால நான் பெருசா எதையும் இழந்துட போறதில்ல. போ, பொண்ணோட சந்தோஷத்துக்கு முன்னாடி இன்னொருத்தனோட போனவங்கிற பட்டம் ஒன்றும் பெருசில்லே. போ, உன் முரளிகிட்ட சொல்லு, அவர் புரிஞ்சுப்பாரு. யமுனா மகளை விரட்டிவிட்டு தன் வீட்டு வாசற்படியிலேயே உட்காருகிறாள். இனிமேல் ரகுபதி இவளை துரத்திவிடப் போகிறாரா, அல்லது இத்தனை வயசுக்கு மேல் இந்த விவகாரத்தை கோர்ட்டு வரைக்கும் இழுத்து கொண்டு போகப் போகிறாரா? இல்லை, வெளியே தெரிந்தால் தம்முடைய மானந்தான் போகும் என்று இவளை மறுபடியும் வீட்டுக்குள் அழைத்து கொள்ளப் போகிறாரா? தெரியாது. எதுவானாலும் யமுனாவை பாதிக்கப் போவதில்லை. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.